இந்த வீடியோவில் நம்ம காய்கறி உரம் எப்படி ரெடி பண்ணுறதுங்கிறத பார்க்க போகிறோம். ஃபுல் ப்ராசஸ் என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். காய்கறி உரம் பண்ணுறதுக்கு நமக்கு என்னென்ன தேவைன்னா, மண் ஃபஸ்ட்டு. மண் வந்து முடிஞ்ச வரையும் நம்ம கல் அதிகமாக இல்லாத மண்ணாக எடுத்துக்கலாம். மேக்ஸிமம் நம்ம செடிகளுக்கு வந்து கல் இல்லாத மண்ணை அதிகமாக யூஸ் பண்ணும்போது செடிகளுக்கு நல்ல சத்துக்கள் கிடைக்கும். ஓகேங்களா? அடுத்தது வந்து காய்கறிகள். காய்கறிகள் காய்கறி தோல், வேஸ்டான காய்கறி எதுவாக இருந்தாலும் ஓகே தான். உங்கள்கிட்ட என்ன என்னென்ன காய்கறிகள் இருக்கோ எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். அதுலேயும் வாழைப்பழத்தோல், வாழைப்பழம் இதெல்லாம் போடும்போது அதில் பொட்டாசிய சத்தும் நமக்கு கிடைக்கிது. இதுலேயே இன்னும் வந்து நமக்கு தழைகள், முக்கியமாக வேப்பந்தழை, வேப்பங்கொட்டைகள் இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணும்போது பூச்சி பூச்சி வந்து செடிகளுக்கு பூச்சால் பாதிப்பு ஏற்படும்ல, அதெல்லாம் நமக்கு தவிர்க்கப்படும். அந்த வேப்ப இலைகள்லாம் போட்டு அதை நம்ம உரமாக்கும் போது நமக்கு அந்த வேப்ப இலையோட சத்துக்கள்லாம் கிடைக்கும்போது பூச்சி பூச்சிக்கடியிலேருந்து செடிகளை கொஞ்சம் நம்ம வந்து காப்பாற்றலாம். ஏன்னா நம்ம வே வேப்பம் புண்ணாக்கு போடுவோம் செடிகளுக்கு பூச்சி தொல்லையிலேருந்து காப்பாற்றுறதுக்காக. அதுக்கு நம்ம இந்த மாதிரி வேப்பந்தழைகளையும் வந்து இதில் யூஸ் பண்ணலாம். அதை தாண்டி தழை சத்தும் கிடைக்கும் வந்து செடிகளுக்கு. அதுக்கப்புறம் வந்து புளிச்ச தயிர். புளிச்ச தயிர் வந்து இதில் நம்ம கொஞ்சம் சேர்க்கும் போது அதில் வந்து நல்ல பாக்டீரியாக்கள் நமக்கு உருவாகும். நமக்கு வந்து அந்த த காய்கறி உரம் ரெடி ஆகிறதுக்கும் அது வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சீக்கிரமாக அது வந்து மக்கிறதுக்கும் அது வந்து நமக்கு உதவி செய்யும். அதுக்கப்புறம் நல்ல பாக்டீரியாக்கள் நமக்கு கொஞ்சம் உருவாகும். இதில் லைட்டாக நம்ம தண்ணி ஊற்றுவோம். அந்த தண்ணிக்கு வந்து அரிசி நம்ம கழுவுன தண்ணி இருக்குல்ல, அந்த தண்ணியை யூஸ் பண்ணிக்கிறேன். ஏன்னா அரிசி கழுவுற தண்ணி வந்து சத்து இருக்குது, அதனால் அதை கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சாதா தண்ணியும் யூஸ் பண்ணிக்கலாம். பட் நீங்கள் அரிசி கழுவுற தண்ணியை வேஸ்ட்டாக ஊற்றுறீங்கன்னா அதை நீங்கள் இதில் யூஸ் பண்ணிக்கலாம். அரிசி கழுவுற தண்ணியை வந்து நம்ம செடிகளுக்கு யூஸ் பண்ணும்போது ரொம்ப நல்லது. இப்போ நம்ம காய்கறி உரம் செய்யறதுக்கு என்னென்ன தேவைங்கிறத பார்த்துட்டோம். இப்போ எப்படி காய்கறி உரம் ரெடி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு வந்து நீங்கள் ஒரு பெரிய பக்கெட்டாக இருக்கலாம், ஒரு அதாவது அகலமான பக்கெட்டாக இருந்தால் இன்னும் ரொம்ப நல்லது. நான் வந்து இப்போ வந்து ஒரு பெரிய பாட்டில் தான் எடுத்திருக்கேன். நான் ஃபஸ்ட் டைமாக ட்ரை பண்ணுறதுனால சரி என்கிட்ட வேஸ்ட்டாக இருக்கிறது அந்த மாதிரி பாட்டில் தான் இருக்குது, வேறு பக்கெட் என்கிட்ட இல்லாதனால நான் அதை தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதை ஃபஸ்ட்டு நம்ம வந்து அதுக்கு கீழே வந்து நம்ம ஓட்டை போட்டுக்கணும். ஒரு நாலஞ்சு இடத்துல ஓட்டை போட்டுட்டு அந்த ஓட்டை இருக்கிற இடத்துல ஒரு ரெண்டு மூணு கல்லை வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம அந்த தண்ணி ஊற்றினாலும் பெருசாக கீழே போகாமல் கொஞ்சம் கொஞ்சமாக வடியும். அதுக்காக அதுக்காக வந்து அந்த இடத்துல வந்து கொஞ்சம் ஒரு நாலஞ்சு கல் அந்த இடத்துல ஓட்டைக்கிட்ட வச்சுக்கோங்க. அதுவும் வந்து காத்தோட்டமாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக நம்ம மண் ஒரு லேயர் போட்டுக்கணும். மண் லே ஒரு லேயர் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட என்ன காய்கறிகள் இருக்கோ அந்த காய்கறி தோல் அதை வந்து ஒரு லேயர் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் திரும்பவும் நமக்கு மண் ஒரு லேயர் போட்டுக்கலாம். ஸோ கொஞ்சம் மண் போடும்போது கொஞ்சம் ஈர மண்ணாக இருக்கட்டும். அப்படி ஈர மண்ணாக இல்லைன்னா லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. அப்போ அதுக்கப்புறம் முட்டை ஓடுகள் இருந்தால் கூட யூஸ் பண்ணிக்கலாம். முட்டை ஓடுகள், அப்புறம் வந்து வாழைப்பழத்தோல் இதெல்லாம் வந்து நம்ம ஒரு லேயர் இந்த மாதிரி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் திரும்பியும் மண் ஒரு லேயர்.
அதுக்கப்புறமா தழைகள், நம்மகிட்ட வேப்பந்தழை இருந்துச்சுன்னா அந்த வேப்பந்தழைகள்லாம் ஒரு லேயராக போட்டுக்கலாம். இது மாதிரி மாறி மாறி ஒரு லேயர் காய்கறி தழை, இந்த முட்டை ஓடு, அதுக்கப்புறம் வாழைப்பழத்தோல், இது ஒரு லேயர்னால் அடுத்த லேயர் வந்து மண். அப்படி ஊற்றும் போது நமக்கு வந்து போடும்போது நல்லா மக்கும் நமக்கு. இதுலேயே நம்ம ஒரு மூணு லேயர் நாலு லேயர் போட்ட உடனே புளிச்ச தயிர் வச்சுருந்திங்கன்னா அந்த புளிச்ச தயிரையும் அதில் ஊற்றிக்கலாம். ஊற்றும் போது நமக்கு வந்து அதில் நல்ல பாக்டீரியாக்கள் உருவாகும். சீக்கிரமாக அது மக்கறதுக்கும் நமக்கு உதவி செய்யும். இதுக்கு நம்ம புளிச்ச தயிர் மட்டும்தான் யூஸ் பண்ணோன்னா புளிச்ச மாவு, புளிச்ச தோசை மாவு வச்சுருந்தா கூட நீங்கள் அதை கூட வந்து இதில் யூஸ் பண்ணிக்கலாம். அதுலேயும் வந்து நமக்கு நல்ல பாக்டீரியாக்கள் உருவாகும். சீக்கிரமாக நமக்கு காய்கறிகள் மண்ணோட மண்ணாக நல்லா மக்கி உரமாக வர்றதுக்கு நமக்கு உதவி புரியும் அது. இது மாதிரியே வந்து தினமும் நம்ம வீட்டில் வந்து சேர்க்குற காய்கறி தோலை நம்ம வேஸ்ட்டாக்காமல் நம்ம செடிகள் வச்சுருந்தா அதுக்கு வந்து உரமாக தயாரிக்க இந்த மாதிரி நம்ம பயன்படுத்தலாம். தினமும் நம்ம காய்கறிகள் இந்த மாதிரி போடுறதா இருந்தால் நீங்கள் வந்து ஒவ்வொரு லேயராக போட்டுட்டு அதுக்கப்புறம் மூடி போட்டு வச்சிடணும். இப்போ நமக்கு வந்து ஃபுல்லாக ஃபினிஷ் ஆகிடுச்சு. இனிமேல் நம்ம மூடி போட்டுட்டு ஓப்பன் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் நம்ம ஒரு அஞ்சு நாளைக்கு ஒரு தடவை மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு குச்சி வச்சு அதை வந்து நம்ம நல்லா கிளறி விடணும். இப்படி நம்ம கிளறி விடுறதுனால அது வந்து சீக்கிரமாக உரமாக மக்கறதுக்கு வந்து ஸ்பேஸ் கிடைக்கும், ஒரு காற்றோட்டம் இருக்கும். அதனால் நமக்கு வந்து சீக்கிரமாக கொஞ்சம் மக்கிடும். இந்த டைமில் வந்து இதில் வந்து நமக்கு ஸ்மெல் அடிக்கும். ஏன்னா அதில் அந்த காய்கறி தோல்லாம் அழுகி போகிற டைமாக இருக்கா, அதனால் வந்து அதில் கொஞ்சம் ஸ்மெல் வரும். இதுக்கு கீழே நம்ம ஒரு ட்ரே வச்சு அந்த ட்ரேவில் அந்த தண்ணியை பிடிச்சி அதை நம்ம செடிகளுக்கும் ஊற்றலாம். அதுவும் வந்து ஒரு சத்தான உரம் தான். ஒரு மாதம் கழித்து நம்ம பத்து நாளைக்கு ஒரு தடவை ஓப்பன் பண்ணி கிளறி விடலாம். இப்போ என்னோடய உரம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து நான் மார்ச்சில் வச்சேன். மார்ச், ஏப்ரல், மே, ஜூன். ஜூனில் எனக்கு வந்து இந்த உரம் தயாராகிடுச்சு. ஆனால் என்னால் வீடியோ அப்லோட் பண்ண முடியல, இப்போ தான் அப்லோட் பண்ண முடியுது. எனக்கு இந்த உரம் தயார் பண்ணுறதுக்கு நாலு மாதம் ஆச்சு. இதுவே நம்ம ஒரு பெரிய பக்கெட், அகலமான பக்கெட்டில் நீங்கள் வந்து இந்த உரம் தயாரிக்க ரெடி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஒரு ரெண்டரைலேருந்து மூணு மாதத்துக்குள்ளே உங்களுக்கு கண்டிப்பாக உரம் ரெடி ஆகிடும். இது வந்து நான் ஃபுல் ப்ராசஸ் பண்ணிவிட்டு நமக்கு எப்படி ரெடி ஆகுதுங்கிறத பார்த்துட்டு வீடியோ போடணுன்னு தான் போட்டிருக்கேன். இதில் இப்போ காய்கறி தோல் அது எல்லாமே, முட்டை தோல் எல்லாமே நமக்கு வந்து நல்லா மண்ணோட மண்ணாக மக்கி நமக்கு உரம் வந்து சூப்பராக தயாராகிருக்கு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ வந்து அந்த ஸ்மெல்லே வரல. இதை நம்ம தயார் பண்ணும்போது நமக்கு அந்த இடத்துல ரொம்ப ஸ்மெல்லாக அதிகமாக இருக்கும். இப்போ நமக்கு ஸ்மெல்லே இல்லை, நல்லா சூப்பராக இருக்குது. கையாலேயே எடுக்கிறேன் பாருங்கள். இதை வந்து நம்மளோட மண் கலவையில் இந்த காய்கறி உரம் யூஸ் பண்ணும்போது நம்ம செடிகளுக்கு நல்ல சத்துக்கள் கிடைக்கும். செடியோட வளர்ச்சிக்கும் நமக்கு உதவும்.
நம்ம காய்கறி உரத்தை வந்து வீட்லேயே ஈஸியாக தயார் பண்ணிக்கலாம். காசு கொடுத்து வாங்கணும்னு அவசியம் இல்லை. இது நம்ம மண் கலவையோடு சேர்த்து ஈஸியாக செஞ்சிடலாம். ஸோ இந்த காய்கறி உரம் ரெடி பண்ணும்போது நம்ம ஓட்டை போட்டோம்ல, அந்த ஓட்டை இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது நமக்கு தெரியுது பாருங்கள். அந்த ஓட்டை அது வழியாக அந்த லிக்விட்லாம் நமக்கு வெளியேறிடும். அதுலேருந்து தான் நமக்கு அந்த வாடைகள்லாம் வர்றது. இந்த காய்கறி உரம் ரெடி பண்ணும்போது இந்த பக்கெட் ஃபுல்லாக வச்சு தான் நான் மூடி போட்டு கவர் பண்ணேன். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு ரெடி ஆனதும் நமக்கு இந்த ஒரு பக்கெட்டில் வச்சுருந்தது ஆஃப் பக்கெட்டுக்காக வந்து நல்லா உரம் மக்கி நமக்கு கொடுத்துச்சு. அதுமாரி இந்த பாட்டில்லையும் வந்து ஃபுல்லாக வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் ஆஃப் இது நமக்கு நல்லா மக்கி ஆஃப் அளவுக்கு தான் கிடைச்சிது உரம். காய்கறி உரம் நமக்கு ரெடி பண்ணும்போது நமக்கு பாதிக்கு பாதி நமக்கு கிடைக்கிது. நமக்கு இப்போ சூப்பராக வந்து காய்கறி உரம் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you for வாட்சிங்.